அனைவருக்கும் வணக்கம். நாம் திருமூலநாயனார் அருளி செய்த திருமந்திரத்திலே நான்காம் தந்திரத்திலே அமைந்த ஞானப்பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். மேலோட்டமாக பார்க்கும்போது பக்தி சார்ந்து ஏதோ சிவசக்தி வழிபாட்டை செய்வதைப் போல இந்த பாடல்கள் தோன்றினாலும், ஆழ்ந்து பார்க்கும்போது திருமூலருடைய பாடல்கள் அனைத்துமே முழுமையாக ஞானத்தை மாத்திரமே குறிவைத்து எழுதப்பட்டிருப்பது வெள்ளிடை மலையாக விளங்கும். தாவி அத்தவப்பொருள் தானவன் எம் இறை பாவித்து உலகம் படைக்கின்ற காலத்து மேவி பராசக்தி மேலோடு கீழ் தொடர்ந்து ஆவிக்கும் அப்பொருள் தானது தானே. தானவன் எம்பெருமான் ஈசன். தவம், தவத்தினால் அடையக்கூடிய பேறு, இந்த இரண்டுமே ஈசனையே குறிக்கிறது. தவம் செய்வது என்றாலும் ஈசனை தழுவியிருப்பது என்றாகிறது. தவத்தின் பலன் என்ன என்று பார்க்கும்போது ஈசனை அடைவது என்றாகிறது. ஈசன் என்று சொன்னால் எங்கோ இருக்கக்கூடிய வேறு ஒரு பொருள் அல்ல, நம்முடைய ஜீவனே ஈஸ்வரன். ஜீவனை தொடர்ந்திருக்கக்கூடிய வெப்பக்காற்றாகிய ஜீவசக்தியாகிய வாயுவே சக்தி. இந்த உலகம் முழுவதுமே இந்த இரண்டு தத்துவங்களின் அடிப்படையிலேதான் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. சிவ தத்துவம் மற்றும் சக்தி தத்துவம். இந்த இரண்டும் ஒன்றாக கலந்தே சிருஷ்டியை நடத்துகின்றன. அதை குறிக்கும் விதமாகவே உலகம் படைக்கின்ற காலத்து பராசக்தி மேலும் கீழுமாக சென்று இயங்கினாள் என்று குறிப்பிடுகிறார். ஜீவசக்தியாகிய வாயு என்பது மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்கிற நான்காக வந்து இந்த உலகத்தை சிருஷ்டி செய்கிறது. அகங்காரம் என்பது பிரம்மா என்கிற நிலையிலே உலகத்தை சிருஷ்டி செய்கிறது. சிரசிலிருந்து பாதம் வரையிலாக உடல் முழுவதும் பரவி செல்லக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயு என்பது சிருஷ்டியை செய்து கொண்டிருக்கிறது என்பதையே திருமூலர் இங்கே குறிப்பிடுகிறார். சிவதத்துவம் நிலையானது, சக்தி தத்துவம் சுழலக்கூடியது. இந்த இரண்டும் இல்லாமல் எந்த சிருஷ்டியும் இல்லை என்பதே திருமூலருடைய வாக்காக இருக்கிறது. அது இது என்பார் அவனை அறியார், கதிவர நின்றதோர் காரணம் காணார். மதுவிரி பூங்குழல் மாமங்கை நங்கை திதமது உண்ணார்கள் தேர்ந்து அறியாரே. மதுவிரி பூங்குழல், தன்னுடைய கூந்தலிலே அழகான மலர்களை சூடிக்கொண்டிருக்கிறாள் அன்னை பராசக்தி. அந்த மலர்களிலே இருந்து மது என்பது வழிந்து கொண்டிருக்கிறது.
எப்போதும் நித்திய கல்யாணியாக, நித்திய சுமங்கலியாக, தலை நிறைய அழகிய மலர்களை சூடிக்கொண்டிருக்கக்கூடிய மங்கை நல்லாளாகிய அன்னை பராசக்தி, அவள் மாத்திரமே எம்பெருமான் ஈசனை அறியக்கூடியவள், மற்றவருக்கு ஈசனை பற்றி அறியாது என்று குறிப்பிடுகிறார். ஒரு வர்ணனைக்காக மதுவெறி பூங்குழல் மாமங்கை நங்கை என்று விவரிக்கிறார் திருமூலர். ஜீவசக்தியாகிய வாயுவைத்தான் இது குறிக்கிறது. சிவம் என்று கேட்டால் அதற்கு பலவிதமான தத்துவங்களை பலரும் சொல்லுவார்கள். அது லிங்க வடிவம் என்பார்கள் சிலர். இல்லை இல்லை, அது யோனி வடிவம் என்பார்கள் சிலர். இரண்டுமே இல்லை, அது அரூபம் என்பார்கள் சிலர். ஆலய பிரதிஷ்டையிலே வைக்கப்பட்டிருக்கக்கூடிய நடராஜர் விக்கிரகம்தான் ஈசன் என்று சொல்லுவார்கள் வேறு சிலர். ஆனால் இப்படி சொல்லக்கூடிய யாருமே உண்மையான ஈசனை அறிந்திருக்கவில்லை. உண்மையான ஈசனை அறிந்திருக்க வேண்டும் என்றால் கதி என்பதை அறிந்திருக்க வேண்டும். எந்த கதி? ஜீவசக்தியாகிய வாயுவின் கதி, அதாவது போக்கு. அதை பற்றி உண்ணாதவர்கள் தேர்ந்து அறிய மாட்டார்கள். இங்கே உண்ணுதல் என்பது இரண்டு சுழி நகரம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. உண்ணுதல் என்றால் எண்ணி பார்த்தல், சிந்தித்தல் என்றாகிறது. உண்மையான சக்தி தத்துவத்தை எண்ணி பார்க்காதவர்கள்தான் புறத்திலே ஈசன் இருப்பதாக சொல்லுவார்கள். உள்ளபடியே பார்க்கும்போது ஈசன் என்பது நம்முடைய ஜீவனே அல்லாது வேறல்ல என்பதை பொருளாகிறது. நாளிதழ் ஆறில் அவிர்ந்தது 90, தானிதழ் ஆனவை 44 உள, பாலிதழ் ஆனவள் பங்க மூலமாய் தானிதழ் ஆகி தரித்து இருந்தாளே. அன்னையின் தலையிலே சூடியிருக்கக்கூடிய மலர்கள் ஓராயிரம். அந்த ஓராயிரம் மலர்களிலும் இதழ்கள் ஏராளமாக விரிந்திருக்கின்றன. இப்படி உடல் முழுவதும் பரவி இருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவின் தத்துவம் என்பது 96 தத்துவங்கள். இதிலே பலவிதமான உட்பிரிவுகள் வரக்கூடும். தனித்தனியாக ஒவ்வொன்றையும் அலசி ஆராய்ந்து பார்த்தால் தத்துவம் நீண்டு கொண்டே போகும். ஆனால் இத்தனை தத்துவங்களையும் மனப்பாடம் செய்தாக வேண்டுமா, இவற்றையெல்லாம் முழுமையாக அறிந்தாக வேண்டுமா என்று பார்த்தால் இல்லை. பாலிதழ் ஆனவள் பங்க மூலமாய் தானிதழாகி தரித்து இருந்தாளே. அன்னை பராசக்தியின் தத்துவத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் 90 தத்துவங்கள், 96 தத்துவங்கள், 44 என்ற ஏதாவது எண்ணிக்கைகளை கொண்டு ஆராய்ந்து பார்த்தால் ஏமாந்துதான் போவீர்கள். தான் இதழ் தனித்து இருந்தாள் என்று குறிப்பிடுகிறார். அன்னை பராசக்தி என்று அழைக்கப்படக்கூடியது ஜீவசக்தியாகிய வாயு என்கிற ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். அதன் உட்பிரிவுகளை பற்றி பெரிதாக ஆராய வேண்டிய அவசியமில்லை. இது காரணமாக காலவரையம் ஏற்படும், உங்கள் முத்தி தடைப்படும் என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். பாலிதழ் ஆனவள் பங்க மூலம், அவளை மூலமாக இருக்கிறாள். மூலமாக இருப்பது ஜீவசக்தியாகிய வாயுவே. இதை புரிந்து கொண்டால் போதும், மற்றவற்றை பற்றி பெரிதாக ஆராய வேண்டிய அவசியமில்லை என்பது திருமூலருடைய கருத்தாக இருக்கிறது.
தவிர்த்து இருந்தாள் அவள் தன் ஒளி நோக்கி, விரித்து இருந்தாள் அவள் வேத பொருளை, குறித்து இருந்தாள் அவள் கூறிய ஐந்து, மறித்து இருந்தாள் அவள் மாது நல்லாளே. அன்னை பராசக்தியை பற்றி புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அவருடைய செயல்பாடுகளை விளங்கி இருக்க வேண்டும். உலகத்தை தவிர்த்திருப்பதற்கும் உலகத்தோடு சேர்ந்திருப்பதற்கும் அவளே காரணமாகிறாள். தவிர்த்திருந்தவளும் அவளே, விரித்து இருந்தவளும் அவளே, வேதமாக இருந்தவளும் அவளே, ஒளியாக பிரகாசமாக இருந்தவளும் அவளே. அது மட்டுமல்ல, சிவத்தை குறித்தியதான சிந்தனையோடு இருந்தவள் அவளே. அது மட்டுமல்லாது ஐந்து பூதங்களைக் கொண்டும் ஐந்து புலன்களைக் கொண்டும் புறத்திலே சென்று நம்மை உலக வாழ்க்கையிலே பந்தப்படுத்தி வைத்திருந்தவளும் அவள்தான். சிவத்தை அறிய முடியாதபடியாக நம்மை ஏமாற்றி உலக வாழ்க்கையிலே தள்ளி வைத்திருந்தவளும் அவள்தான். இவற்றையெல்லாம் சொல்லிய போது உடனே அன்னை பராசக்தியின் மீது உங்களுக்கு வெறுப்பும் கோபமும் வரக்கூடும். இல்லை இல்லை, அப்படியெல்லாம் இல்லை. இவையெல்லாம் மாயைகள் தானே அல்லாது வேற அல்ல. எம்பெருமானை அறிவதற்கும் அடைவதற்கும் அவள் துணைதான் நிச்சயம் தேவையாக இருக்கிறது. அவளை புரிந்து கொண்டு விட்டால் அவள் மாது நல்லவள்தான், அவள் மாது நல்லாளே. அவளை பற்றி தவறாக யாரும் கருதிவிட வேண்டாம். உலக மாயை என்பது கர்ம வினைகள் தீர்வதற்காக ஏற்பட்டதை அல்லாது வேறல்ல. எனவே ஜீவசக்தியாகிய வாயுவை வணங்கி அவள் துணையோடு மாத்திரமே எம்பெருமான் ஈசனை சென்றடைய வேண்டும் என்பதே திருமூலருடைய திருவாக்காக இருக்கிறது. மாது நல்லாளும் மணாளன் இருந்திட பாதி நல்லாளும் பகவனும் ஆனது. சோதி நல்லாளை துணை பெய்ய வள்ளிரேல் வேதனை தீர்தரும் வெள்ளடையாமே. வெள்ளடை என்கிற வார்த்தை வெட்டவெளியாக வைக்கப்பட்ட வாதத்தை குறிக்கிறது. வெண்மையான, அதாவது முழுமையான, எந்த விதமான ஒளிப்பு மறைப்பும் இல்லாத தத்துவ அறிக்கை என்றாகிறது. எப்படி அன்னை பராசக்தி நல்லவள், அவள் தன்னுடைய மணாளனோடு இருந்திருக்க வேண்டும் என்றால் அவள் எப்படி பார்த்தாலும் எம்பெருமான் ஈசனுடைய ஒரு பாதியாகவே இருக்கிறாள் என்பதை புரிந்துவிட்டால் இந்த குழப்பங்களுக்கு வேறில்லை. எம்பெருமான் ஈசனும் அன்னை பராசக்தியும் இணைந்ததுதான் சிருஷ்டி தத்துவம். இரண்டு தத்துவங்களுக்கும் சம அளவிலான ஆற்றல் இருக்கிறது. இதை குறிக்கும் விதமாகவே எம்பெருமான் ஈசனை உமை ஒரு பாகன் என்று குறிப்பிட்டார்கள். அன்னை பராசக்திக்கு தனது உடலிலே சரிபாதியை கொடுத்தவர் ஈசன் என்று சொல்லுவதெல்லாம் இதற்காகத்தான். உடல் என்று சொன்னால் ஜீவன், ஜீவசக்தியாய வாயு ஆகிய இந்த இரண்டும் இணைந்ததே உடல் என்றாகிறது. அந்த வகையிலே பார்க்கும்போது அன்னை பராசக்தி சோதி நல்லாள் என்று உணரப்படுகிறாள்.
ஜீவசக்தியாகிய வாயுவை சுழுமுனை மையத்திலே இடையறாது நிறுத்தி பயிற்சி செய்யக்கூடிய ஒருவன் ஜீவனுடைய பிரகாசத்தை அதிகரித்துக் கொள்ளுகிறான். அப்படி ஜீவப்பிரகாசத்தை அதிகரிக்கும் போதுதான் ஜீவசக்தியாகிய வாயுவின் தத்துவம் உண்மையானது என்பது புரிய வரும். அது புரிந்துவிட்டால் அன்னை பராசக்தி நல்லவள், அது மட்டுமல்லாது அவளே சோதிமயமாக இருக்கக்கூடிய ஜீவனை காக்கக்கூடியவள் என்பதும் விளங்கிவிடும். அருமை சகோதர சகோதரிகளே, ஜீவன், ஜீவசக்தியாகிய வாயு ஆகிய இந்த இரண்டும் இணைந்த ஒரே சக்தியே அல்லாது வேறல்ல. இதை விளங்கி கொண்டு விட்டால் ஞானம் தெளிவாகும். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.